ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. கொஞ்சம் டிஆர்பிக்கு டிலே ஆயிடுச்சு, பட் ஆனால் பேசலாம். கண்டிப்பாக ரொம்ப குறைஞ்சிட்டே போயிட்டுருக்காங்க. நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் அப்படின்ட்டு இந்த வாரம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த செகண்ட் பொசிஷன் லீட் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதுவும் மாறிடுச்சு. வீரா வந்து இப்போ செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. முதல் இடத்துல கயல் எடுத்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து வீரா நான்கு புள்ளி ஒன்பது நான்கு அப்படின்ட்டு வீரா எடுத்திருக்காங்க. கயல் வந்து ஒன்பது புள்ளி ஒன்று மூணு. கயல் எப்பயுமே ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, இருந்தாலும் நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம்ட்டு, அதாவது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு அப்படிங்கிற ஒரு வித்தியாசத்தில் வீரா லீட் பண்ணியிருக்காங்க. உண்மையுமே வீரா ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ஹை வோல்டேஜ்லாம் இல்லை, ஹை வோல்டேஜ்லாம் கொடுத்தா இன்னும் நல்லா வரும் TRP அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வேற ஏழு பதினஞ்சுலேருந்து அப்படின்ட்டு சீரியல் ஒளிபரப்பு செய்யும்போது வீராவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸில் நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. அதனால் அங்கே ஆன் பண்ணிடுறாங்களா. இங்கே என்ன நடந்துச்சு இந்த வாரம் அப்படின்னா, அதாவது கடந்த வாரம் அப்படிங்கும்போது யமுனா வந்து ருத்ர தாண்டவம் ஆடினது. அதனால் நிறைய பேர் வந்து சலிச்சு அந்த பக்கம் போயிட்டாங்க. ஸோ ரொம்ப ஒரு குறைவான ஒரு TRP. நிச்சயமாக அது அங்கே பூஸ்டப் ஆயிருக்கு, அதுவும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, விஜய் டிவியில் அஞ்சாவது பொசிஷன் தொடர்ந்து இருந்தாலும் டோட்டல் சேனலில் எல்லா சீரியலும் கம்பேர் பண்ணும்போது பதினான்காவது இடத்துல இருக்காங்க. டாப் டென்குள்ளே இருந்தாங்க சீரியல் வந்து அந்த செவன் தேர்ட்டி கொடுக்கும்போது. அது எல்லாமே குறைவாக இருக்குது. நிச்சயமாக ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். எஸ், சிறகடி காசை ஏழு புள்ளி எட்டு அஞ்சுட்டு முதல் இடத்துல இருக்காங்க. ஐயனார் துணை ஏழு புள்ளி நான்கு மூன்று அப்படின்ட்டு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. பிஎஸ் டூ ஆறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் அப்படின்ட்டு பிஎஸ் டூவும் அடுத்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. சி சின்ன மருமகள் அஞ்சு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் அப்படின்ட்டு அடுத்து ஐந்தாவது இடத்துல நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் அப்படின்ட்டு மகாநதி இருக்காங்க. நாலு புள்ளி அஞ்சு ஏழு அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் எஸ் இந்த இடத்துல வந்து பாக்கியலட்சுமி இருக்காங்க. சிந்து பைரவி மூணு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அப்படிங்கிறதுல இருக்காங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க கிரிக்கெட் ஒரு ரீசன் அப்படின்ட்டு கொஞ்சம் TRP எல்லாமே குறைவாக இருக்கிறதுக்கு விஜய் இல்லை அப்படின்ட்டு. அஃப்கோர்ஸ் நானுமே டெஸ்ட் மேட்ச் ஆனாலும் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்துச்சு இல்லையா. லீட் பண்ணும்போது அந்த ஒரு ஹாப்பி இருந்துச்சு, வின் பண்ணணும். போன தடவை கொஞ்சம் க்ளோஸில் மிஸ் பண்ணிட்டாங்க, விக்கெட்லாம் எடுத்திருந்தா அப்படின்ட்டு, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த பக்கம் பாருங்கள், அவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்காங்களே. ஸோ ட்ராக் ரொம்ப முக்கியம். சலிப்பு வந்துச்சுன்னா ஆடியன்ஸ் கையில் ரிமோட் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நான் புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஒரு சில சமயம் அப் அண்ட் டவுன்ஸ் வர்றது ரைட்டு. பட் தொடர்ந்து டவுன்லேயே இருக்காங்க, சீக்கிரம் அப்பில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த ட்ராக் அப்படி இருக்கும், பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.